திருச்சிற்றம்பலம். ஆரூரா ஆதிரையன் சேனலின் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சங்கடங்களை தீர்க்கும் வாராகி தேவி தோன்றியது எதனால், எப்படி தோன்றினாள் என்பதை தெரிந்து கொள். சனகாதியர்களுக்கு குரு தக்ஷிணாமூர்த்தி உபதேசம் அளித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தேவர்கள் யாவரும் கூடி மன்மதனை அழைத்து சிவபெருமான் மீது மலர் அம்பை விடுமாறு கேட்டுக்கொண்டனர். அதற்கு செவிமடுத்த மன்மதனும் உபதேசத்தில் இருந்த தக்ஷிணாமூர்த்தி மீது காமக்கணையை தொடுத்தான். அவ்வளவுதான். கோபக்கனலான சிவபெருமான் தனது கண்களை லேசாக திறந்து மன்மதனை நோக்கினார். அப்போது மன்மதன் முழுவதும் எரிந்து சாம்பல் துகளாகி போனான். இதை கண்ட பிரம்மதேவர் அந்த சாம்பலை தனது கைகளில் எடுத்து பக்குவமாக பிசைந்து அதை ஒரு உருவமாக செய்து அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த உரு கொண்ட குழந்தைக்கு பண்டாசுரன் என பெயரிடப்பட்டது. மன்மதனின் சாம்பலில் இருந்து தோன்றியதால் பண்டாசுரன் அசுரனானான். பின்னர் அவர் தவங்கள் பல செய்து வரங்கள் பல பெற்றான். இந்நிலையில் பண்டாசுரனின் வலது தோளில் இருந்து விசுக்ரன் என்பவன் பிறந்தான். விசுக்ரனும் கடும் தவம் செய்ய அவனுக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். அப்போது கடவுளிடம் விசுக்ரன் ஒரு வித்தியாசமான ஒரு வரத்தை கேட்டு பெற்றான். அதாவது, தாயின் வயிற்றில் பிறக்காதவனாகவும் பன்றியின் முகத்தை கொண்டவனாகவும் உள்ள பெண்ணால் மட்டுமே எனக்கு மரணம் வர வேண்டும் என்று வேண்டினான். மற்றபடி யாராலும் என் உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்று இறைவனிடம் கேட்டுக்கொண்டான். அவ்வாறே இறைவனும் அருள் புரிந்தார். விசுக்ரன் இப்படி வரம் கேட்டது ஏன்? இப்படியெல்லாம் ஒரு பிறப்பு உலகில் நிகழாது, அதனால் நமக்கு எப்போதுமே அழிவில்லை என்ற எண்ணத்தில்தான். அதன் பின்னர் விசுக்ரன் அசுரர்கள் கூட்டத்துடன் தேவர்களை இம்சிக்கத் தொடங்கினான். அமராவதி நகரில் ஹோமங்களில் லயித்திருந்த தேவர்களையும் இந்திரனையும் விரட்டியடித்தார். பின்னர் இதற்கு ஒரு முடிவு கட்டும் நோக்கில் தேவர்கள் யாவரும் கூடி ஒரு வித்தியாசமான புதிய ஹோமம் ஒன்றை தொடங்கினர். அதாவது ஒவ்வொருவரும் தங்களின் கைகள், கால்கள், கண்கள், மூக்கு என வெட்டி ஹோம குண்டத்தில் போட்டு வந்தனர். அப்போது அந்த ஹோம குண்டத்தில் இருந்து லலிதாம்பிகை வெளிப்பட்டாள். தேவர்களை பார்த்து, உங்களின் துயர் துடைப்பேன், அசுரர்களை அழிக்கிறேன் என்று திருவாய் மொழிந்தாள். தேவர்கள் மகிழ்வுற்றனர். பின்னர் லலிதாம்பிகை விசுக்ரனை அழிப்பதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டவளே. வித்தியாசமான தோற்றமுடைய வாராகி தேவியாவாள்.
லலிதாம்பிகையின் சேனாதிபதியான வாராகியை தண்டினி என்று அழைக்கப்படுவாள். திரு ஆனைக்கா அகிலாண்டேஸ்வரி தண்டினி அம்சம் ஆகும். திரு ஆனைக்கா வாராகி பீடமும் ஆகும். திருச்சிற்றம்பலம். உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.